அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தக்காளியில் வரக்கூடிய நோய்களும் அதற்கான அறிகுறிகள், அதற்கான தீர்வு என்னென்னு தான் பார்க்க போகிறோம். தக்காளியில் முதல் நோய் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செப்டோரியா இலை புள்ளி நோய். இது ஒரு புள்ளி நோய். இதில் வந்து வந்துட்டால் இலைகளில் வந்துட்டு புள்ளிகள் வரும். இது வந்துட்டு வட்டமாக இல்லாமல் ஒழுங்கற்ற முறையில் புள்ளிகள் இருக்கும். இந்த புள்ளிகள்லாம் நாளடைவில் வந்துட்டு மஞ்சள் கலராக மாதிரி இலையே வந்து கருகிரும். இது வந்துட்டு அரிதாக தான் பழங்களில் தாக்கும். மோஸ்ட்லி வந்துட்டு இலைகளில் தான் தாக்கும். இரண்டாவது நோய் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பாக்டீரியா தண்டு மற்றும் பழசொறி. இது வந்து ஸ்கேப் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்துட்டாவே வந்து இலைகளுக்கும் சரி பழங்களுக்கும் சரி சொறி வந்துட்ட மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கும். இது வந்துட்டா வந்து பெருசும் மகசூலே பாதிக்கும். இந்த காயை யாருமே வாங்க மாட்டாங்க. அடுத்த நோய் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபிசேரியம் வில்ட், அதாவது ஃபிசேரியம் வாடல் நோயின்னு சொல்லுவோம். இது ஒரு வாடல் நோய். இந்த நோய் வந்துட்டா தண்டுகளுக்கு போகிற தண்ணியும் உணவையும் வந்துட்டு இது அ அந்த குழாயை வந்து அடைச்சிரும். அடைப்பு ஏற்படுறது மூலமாக வந்துட்டு இலைகள் எல்லாமே வாடிரும். வாடி அதுக்கப்புறம் அப்படியே அது வந்து கருகி போயிடும். செடியே மொத்தமாக கருகிரும். அது போன்ற நோய்களில் வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்தணும்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ருக்சோ பயோடெக்கில் வந்துட்டு நோய்களுக்கான ஒரு மருந்து இருக்குது. அது என்னென்னு பார்த்தோம்னா ஃபெடிலிட்டி. இதில் மூணு நுண்ணுயிர் வரும் உங்களுக்கு. என்னென்னு பார்த்தோம்னா Trichoderma harzianum, Bacillus subtilis and Pseudomonas ஃப்ளூரசன்ற மூணு நுண்ணுயிர் இருக்குது. இந்த மூணு நுண்ணுயிருமே நோய்களை வந்து அறவே தடுத்து நமக்கு நல்ல மகசூல் ஊக்கியாக இருக்கும். அடுத்த நோய் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இலை சுருட்டு நோய். இந்த நோய் வந்துட்டு பரப்புகிற காரணி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை ஈ. இது ஒரு பூச்சி மூலமாக தான் இந்த நோய் பரவுது. இந்த நோய் வந்துட்டால் வந்து இலைகள் எல்லாமே சுருண்டும். ஷூ ஸ்ட்ரிங் சிம்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவதுட்டு ஷூவில் இருக்க நூல் மாதிரி கயிறு மாதிரி மாறிடும். இலைகள் எல்லாமே ஒரு மாதிரி கொடி மாதிரி பரவ ஆரம்பிச்சிரும். இதனால் இலையும் ஒழுங்காக வைக்காது, பூவும் வைக்காது, காயும் காய்க்காது. ஒரு பெரிய பாதிப்பே இந்த நோய் ஏற்படுத்தும். லாஸ்ட் ஒரு என்ன நோயின்னு பார்த்தோம் அப்படின்னா மொசைக் வைரஸ்ன்னு சொல்லுவோம். இதுவும் ஒரு வைரஸ் நோய் தான். இது வந்துட்டு வந்துட்டால் வந்து இலைகளில் வந்து ஒரு மொசைக் பேட்டர்ன் உருவாகும். மொசைக் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சளும் பச்சையும் கலந்த புள்ளிகள் மாதிரி இலைகள் வந்து இருக்கும். மேலும் சுருக்கங்களும் ஏற்படும். காயும் காய்க்காது, பூவும் ஒழுங்காக வைக்காது. வைரஸ் நோய்கள் தடுப்பதற்கான இந்த மருந்து கூட நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி மருந்தையும் சேர்த்து கொடுக்கணும். வைரஸ் நோய்க்கு மட்டும் ஏன் ரெண்டு மருந்து கொடுக்குறோன்னா அந்த நோய் பரப்புகிற காரணியான அந்த பூச்சிகளையும் தடுக்கணும். அதனால தான் இந்த பூச்சிக்கொல்லியும் பூஞ்சான கொல்லியும் சேர்த்து நம்ம கொடுக்குறோம். இதை கொடுத்தோம் அப்படின்னா முதல் டோஸ் ஸ்ப்ரேயாகவும் ரெண்டாவது டோஸ் வந்து வேர் சிகிச்சையாகவும் கொடுக்கணும். இந்த ரெண்டு டோஸையும் கொடுக்கறதுனால நமக்கு இந்த பாதிப்புலேருந்து முழுமையான தீர்வு கிடைக்கும். இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சந்தேகங்களுக்கு தீர்வு காணணும் அப்படின்னா நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் இணைஞ்சுக்கோங்க. கீழே ஒரு கியூஆர் இருக்குது. அந்த கியூஆரை ஸ்கேன் பண்ணிங்கன்னா நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் இணைஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.